ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த Meeshoவில் வாங்கின ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் காமிக்க போகிறேன். என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நான் என்ன எல்லாமே கலந்து தான் இருக்கும். அதாவது கிச்சன் ப்ராடக்ட்டு, க இது சாமி ரூமில் வைக்கிற ஐட்டம்ஸு, அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம் மூணுமே கலந்த மாதிரி தான் இருக்குது Meeshoவில் வாங்கினது. ஒவ்வொரு ஐட்டம்ஸாக என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு இது வந்து நான் இதெல்லாம் ஒரே தடவையாக வாங்கினது இல்லை, ஏன்னா நான் அப்பப்போ வாங்கி சேர்த்து வச்சது தான் இப்போ காமிக்கிறேன். அதனால் பாக்ஸ்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம டேமேஜாக இருந்தால் திரும்ப ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் இல்லையா, அதுக்காக நான் எல்லாமே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தது தான். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு விநாயகர் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு விநாயகர். அந்த அரச அரச இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த அந்த இலையில வந்து விநாயகர் உட்காந்துக்கிற மாதிரி. கீழே வந்து ஒரு விளக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விளக்குல வந்து நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டாலும் மேலே வேறு ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பின்னாடி வந்து பாதம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பாதத்தில் நம்ம அப்படியே வச்சோம்னா அப்படியே நல்லா நிற்கிறாரு. இந்த இவங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா நிற்கிறாரு. நல்லா இருக்குல்ல. இது ஒரு விநாயகர் வாங்கியிருக்கேன். அடுத்த ஐட்டம்ஸ் வந்து இதுதான். இது என்னன்னு பார்ப்போம். செகண்ட் ஐட்டம் இது வந்து உருளி. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி நல்லா சூப்பராக. நடுப்புற ஒரு கிண்ணம் கொடுத்துருக்காங்க. அதில் சுற்றி தாமரை கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கம்பி இங்கே ஒன்று வருது. அதனால எல்லாம் அப்படியே சேர்ந்தா செட்டப்பாக அப்படியே நிற்கிது. ஆனால் இது கொஞ்சம் ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலுமே அடியிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்து தான் இந்த இது. நல்லா மேலே பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. இதில் நம்ம தண்ணி ஊற்றி பூ போட்டுக்கலாம். இது ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பூ வச்சுக்கலாம். நல்லா வச்சு வாசல் வைக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு செகண்டு. அப்புறமேலா வந்து இந்த பாக்ஸ் பார்ப்போம். இதில் என்ன வாங்கிக்கிறேன், நல்லா இது அப்படியே ஃபுல்லாக இது அப்படியே தான் இந்த பாக்ஸ் வந்துச்சு. இந்த மாதிரி பேப்பர்லாம் போட்டு ரொம்ப நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு இருக்குது. இந்த ஸ்டாண்டை நம்ம ஃபஸ்ட்டு இப்படி வச்சுப்போம். பேக்கிங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா பேக் பண்ணி. என்ன தம்பி இப்படி வருது? இருக்கு பாருங்க, புத்தர் தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு புத்தர்.
நல்லா அந்த பஞ்சுக்குள்ளெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக ப பேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக நல்லா இருந்துச்சு. புத்தர் அவ்வளோ ஒரு அழகாக இருக்காருங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்காருன்னு சொல்லிட்டு. நம்ம இது மேலே இப்படி ஒன்று வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு புத்தர், இது அப்படியே செட்டு தான். இதில் வந்து நமக்கு ஒரு நடுப்புற ஒரு விளக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வேணும்னாலும் ஏற்றிக்கலாம், இது வேற ஒரு அகல் விளக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்படி சென்டரில் வச்சுட்டு இந்த புத்தரை வந்து நம்ம இப்படி வைக்கலாம். கரெக்டாக வச்சுருக்கேன்னா இப்படி இதுதானே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இப்படி செட் பண்ணுறது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இதே மாதிரி தான் இது ஒன்று செட்டு அப்படியே வாங்கினேன். இது ரொம்ப எனக்கு இந்த இது புத்தர் பிடிச்சிருந்துச்சு. நல்லா அழகாக லட்சணமாக நல்லா இருந்தார். அதுக்கு அடுத்த ஐட்டம்ஸ் வந்து இது வந்து நம்ம கிச்சன் ப்ராடக்ட். அடுத்தது இது வந்து நம்ம ஜாமான் விளக்குறதுக்கெலாம் நம்ம அந்த இதில் பஞ்சு போட்டு அதெல்லாம் ஒரு மாதிரியாக ஆகிடும்ல, அதுக்காக இது மாதிரி வாங்கினேன். இந்த கிண்ணத்தில் வந்து நம்ம லிக்விடு ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி பண்ணிவிட்டு அந்த இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இருக்குது, அதை வச்சு இப்படி மூடிக்கலாம். மூடிட்டு நம்ம இந்த ஸ்பாஞ்சால் இப்படி வச்சு இப்படி மேலே இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா இந்த ஸ்பாஞ்சில் வந்து வரும். இந்த இங்கே ஹோல் கொடுத்துருக்காங்க, இது வழியாக நம்மளுக்கு வருது. நல்லா ஜாமான் விளக்கிக்கலாம். அதுக்காக இது ஒன்று வாங்கினேன். பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும், சீப்பாகவும் இருந்துச்சு, அழகாக இருந்ததுன்னு இது ஒன்று வாங்கினேன். அடுத்து வந்து நம்ம அந்த இஞ்சி பூண்டெல்லாம் சில சம்டைம்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் நறுக்கிறதுக்கெலாம் குட்டி குட்டியாக என்ன தான் நறுக்குனாலுமே அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்காக வந்து அந்த பூண்டு இது பண்ணுறதுக்கு வாங்கினேன். இதை வச்சு பூண்டை இப்படி வச்சு நல்லா இப்படி வச்சு நசுக்கிட்டோம்னா சூப்பராக பூண்டு நசுங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பூண்டு நசுக்கிறது ப்ராடக்ட் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஐட்டம்ஸ் தான். இது நாங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி கூட பார்த்துட்டோம். நம்ம வந்து இதை அந்த தந்தூரிலாம், தந்தூரி தானே தம்பி?
ம்.
அதில் கேட்க தந்தூரி பண்ணுறது நம்ம வீட்டிலே சும்மா அடுப்புலையே வச்சு தந்தூரி பண்ணலாம்.
ஆமா ஆமா.
இதை வந்து இப்படி அடுப்பு மேலே இப்படி வச்சுட்டு பர்னரில் இதை வந்து இப்படி மேலே வச்சுக்கலாம். வச்சு இதில் இந்த கம்பில் வந்து நம்ம சிக்கனை இது பண்ணி வச்சு இப்படி வச்சு சூடு பண்ணோம்னா நல்லா சூப்பராக வேகுது. நான் இது ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவாகவே போடுறேன் எப்படி செஞ்சதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஒரு நாள் யூஸ் பண்ணோம், செஞ்சு பார்த்தோம். இங்கே பாருங்கள், அதிலேயே கூட ஒரு மாதிரியாக இதாக இருக்குது, லேசாக லைட்டாக. ஒரு தடவை செஞ்சு பார்த்தேன்னா அது உங்களுக்கு தனியாக வீடியோவே போடுறேன், இது எப்படி இதில் செய்யலாம்னு சொல்லிட்டு. எல்லாமே Meeshoவில் தான் அந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கினது.
அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இது வந்து ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ரெண்டு டப்பா. இது வந்து நம்ம ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்ம மளிகையில் உள்ள பொருள்லாம் தனித்தனியாக போடுறதுக்கு இதுலேயே சேர்த்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி கரம் மசாலா அப்படி போட்டுக்கலாம். இல்லை மிளகு, ஜீரகம், கடுகு அந்த மாதிரி எதுனாலும் போட்டுக்கலாம். நாலு இது கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம மூடிக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி. நல்ல அழுத்தமான பிளாஸ்டிக் தான், நல்லா ஒருத்து சூப்பராக இருக்குது. மூடி தனியாக வரல, இதுலேயே அப்படியே சேர்ந்து தான் இருக்கிற மாதிரி மூடி இருக்குது. இது வந்து ஒரு டப்பா வாங்கினா ஒரு டப்பா அதுலேயே ஃப்ரீங்கிற மாதிரி ரெண்டு டப்பாவாக தான் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே இது மட்டுமே இருந்தாலே போதுமானது, நமக்கு நல்லாயிருக்கும். தனித்தனியாக இந்த ராக்க மாதிரி கொடுத்துருக்கிறதுனால எதுவும் கீழே எல்லாம் சேர்ந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்துரும் அப்படின்லாம் இல்லை. இதை ஒன்று வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் நான் வந்து Meeshoவில் வாங்கின ஐட்டம்ஸு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு இவ்வளோ தான் நம்ம இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் நம்ம Meeshoவில் வாங்கினது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.